காமார்புகூரில் தெய்வீக குடும்பம். இந்த பேரானந்த நினைவுகளுடன் இரவில் துயில் கொண்டார் சத்திராம். அப்போது அற்புதமான கனவு ஒன்று தோன்றியது. கனவில் அவர் ககை கோயினுள் விஷ்ணுவின் திருப்பாதங்களில் பிண்ட தர்ப்பணம் செய்து கொண்டிருந்தார். அவரது முன்னோர்கள் ஒளிமயமான உடலுடன் தோன்றி சத்திராம் அளித்த பிண்டங்களை மகிழ்ச்சியுடன் ஏற்று அவரை வாழ்த்தினார். நீண்ட காலத்திற்கு பிறகு அவர்களை கண்ட சத்திராமினால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. கண்களில் நீர் பொங்க, இதயம் அன்பினால் நெகிழ அவர் அவர்களை பணிந்து அவர்களது திருவடிகளை தொட்டார். மறுகணம் காட்சி மாறியது. என்ன ஆச்சரியம்! அந்த கோவில் அதுவரை அவர் கண்டிராத தெய்வீக பேரொளியில் மூழ்கியது. அங்கே அற்புதமான அரியணை ஒன்றில் பேரழகெல்லாம் திரண்டதோர் அற்புத புருஷன் வீற்றிருந்தான். சத்திராமின் முன்னோர்கள் அந்த தெய்வ புருஷனின் இரு பக்கத்திலும் பயபக்தியுடன் கைகள் கூப்பி வணங்கிய வண்ணம் நின்று கொண்டிருந்தனர். அந்த பரம புருஷனின் திருமேனி புத்தம் புதிய அருகம்புல்லை நிகர்த்த பச்சை வண்ணத்தில் விளங்கியது. அன்பும் கருணையும் பொங்கி பிரவகிக்கின்ற தமது அருள் விழி பார்வையை சத்திராமின் பக்கம் திரும்பினான். அந்த பச்சை மாமலை மேனியான் அவரை தம் அருகில் வரும்படி சைகை செய்தான். சத்திராமின் நிலை வார்த்தைகளில் விளக்க முடியாததாக இருந்தது. என்ன செய்கிறோம் என்ற நினைப்பே இன்றி தம்மை மறந்த நிலையில் அவர் அந்த மரகத வண்ணனின் அருகில் சென்றார். உள்ளம் நிறைந்த பக்தியுடன் அவனது திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி எழுந்தார். அவனது புகழ் பாடினார். கமல செங்கண் கனிய சத்திராமின் வழிபாட்டை நோக்கி கொண்டிருந்த அந்த தேவதேவன் தேனொழுகும் மதுர குரலில், சத்திராம், உனது பக்தியால் மகிழ்ந்தேன். உனக்கு மகனாக பிறந்து உன் அன்பான சேவையை ஏற்க விரும்புகிறேன் என்று திருவாய் மலர்ந்து அருளினான். இதை கேட்ட சத்திராம் ஆனந்தத்தின் எல்லைக்கே சென்று விட்டார். ஆனால் மறுகணமே அவரது ஆனந்தம் மறைந்தது. பரம ஏழையான தாம் எவ்வாறு இத்தகைய தெய்வ புருஷருக்கு சிறப்பாக சேவை செய்ய முடியும் என்ற எண்ணம் அவருள் எழுந்து அவரை துயரத்தில் ஆழ்த்தியது. இல்லை இல்லை பிரபோ, அத்தகைய பேற்றிற்கு அடியேன் தகுதியற்றவன். எனக்கு காட்சி அளித்து என் மகனாக பிறக்கப் போகிறேன் என்று நீங்கள் சொன்னதே போதாதா? நீங்கள் என் மகனாக பிறந்தால் ஏழையான் நான் உங்களுக்கு என்ன சேவை செய்ய முடியும் என்று உணர்ச்சி பெருக்கினால் வாய்க்குளற கேட்டார்.
துயரத்தில் தோய்ந்த சத்திராமின் சொற்களை கேட்ட அந்த தெய்வ புருஷரின் திருமுகத்தில் முன்னைவிட கருணையும் கனிவும் பொங்கியது. அன்பு குரலில் அந்த பரமபுருஷன் சத்திராமிடம், அஞ்சாதே சத்திராம், நீ அளிக்கும் எதையும் நான் திருப்தியுடன் ஏற்பேன். என் விருப்பத்தை பூர்த்தி செய் என்று கூறினான். இதன் பிறகும் சத்திராமினால் முடியாது என்று சொல்ல இயலவில்லை. மகிழ்ச்சியும் துயரமும் மாறி மாறி பேரலைகளாக தாக்கவே சத்திராம் நினைவிழந்தார். கனவு கலைந்தது. விழித்தெழுந்து சிறிது நேரம் வரை தாம் எங்கிருக்கிறோம் என்று சத்திராமினால் உணர முடியவில்லை. கனவில் தெளிவு அவரை இவ்வுலக நினைவிழக்க செய்தது. மெல்ல மெல்ல அவரது உலக உணர்வு திரும்பியது. இத்தனை நேரம் கண்டதெல்லாம் கனவு என்பதை அவரால் நம்ப முடியவில்லை. இருபத்தி ரெண்டு. சத்திராம் காமார்புகூர் திரும்புதல். படுக்கையிலிருந்து எழுந்து அந்த கனவை மீண்டும் ஒரு முறை நினைவு கூர்ந்தார். பல கோணங்களில் அதனை ஆராய்ந்தார். தெய்வீக கனவு கட்டாயம் பலிக்கும். அப்படியானால் விரைவில் தன் வீட்டில் பெரிய மகான் ஒருவர் பிறக்கப் போகிறார் என்பது சத்திராமுக்கு தெரிந்தது. அந்த முதுமை காலத்திலும் புதிய குழந்தை ஒன்றின் முகத்தை காணும் பேறு பெற்றதை எண்ணி அவர் மகிழ்ந்தார். ஆயினும் கனவு நனவாகும் வரை அதை பற்றி யாரிடமும் கூறக்கூடாது என்று முடிவு செய்தார். சில நாட்களுக்கு பிறகு ககையிலிருந்து காமார்புகூர் திரும்பினார். அது நடந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து ஏப்ரல் மாதம். ஒன்று. வங்காளத்தில் ஆவணி மாத பௌர்ணமி நாளன்று செய்யப்படுகின்ற மகாலட்சுமி பூஜை அன்று இரவு முழுவதும் அனைவரும் கண் விழித்து மகாலட்சுமியின் வருகைக்காக காத்திருப்பது வழக்கம். யார் விழித்திருக்கிறார்கள் கோ ஜாகர்த்தி என்று கேட்டபடியே விழித்திருப்போர் வீட்டுக்கெல்லாம் மகாலட்சுமி விஜயம் செய்வாள் என்பது ஐதீகம். கோ ஜகர்த்தி என்பதே கோஜாகரி பூஜை என்று ஆயிற்று. இரண்டு. சத்திராமின் யாத்திரை பற்றி இன்னொரு விதமாகவும் கூறப்படுகிறது. அதன்படி அவர் காசியை ஏற்கனவே தரிசித்து விட்டார். தேரேப்பூரில் வாழ்ந்த காலத்தில் அவர் அயோத்திக்கும் பிருந்தாவனத்திற்கும் யாத்திரை சென்றதாகவும் அப்போது காசியை தரிசித்ததாகவும் சில காலத்திற்கு பின்னர் பிறந்த குழந்தைக்கு அந்த யாத்திரையின் நினைவாக ராம்குமார் காத்யாயனி என்ற பெயர் சூட்டியதாகவும் இந்த முறை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் ககைக்கு மட்டுமே சென்றதாகவும் கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.